அப்படிங்களா? வாங்க, இப்படி வாங்க. சார், கிட்ட வந்துருங்க சார், ரொம்ப தூரம் வேண்டாம். ஒரு மரியாதை செய்யறது உட்காராதீங்க. சார் வந்துட்டீங்களா? செல்வா சார், இப்படி வாங்க. மேடம் வாங்க.
ஃபோன் அடி அந்த நம்பர்.
ஆரம்பத்தில் சொல்லுங்க. சரவணா வந்துருங்க. எல்லாரும் இப்படி வாங்கம்மா, வாங்கம்மா. இதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், வாங்க.
ரமேஷ், ரமேஷ், வாங்க சார், வாங்க, போயிட்டு வாங்க, அப்புறம் போலாம்.
தேசத்தந்தை மகாத்மா காந்தி என்று அனைத்து மக்களாலும் இந்தியாவில் மட்டுமல்ல வெளிநாடு முழுவதுமே மகாத்மா காந்தியினுடைய பெருமைகளை பேசி இன்றைக்கு அவருடைய ஜெயந்தியை கொண்டாடி கொண்டிருக்கிறார். 1868ஆம் ஆண்டு பிறந்த கரம்சந்த் உத்தம்சந்த் காந்தி என்று அழைத்தாலும் அவருக்கு மகாத்மா மகாத்மா என்று சொன்னால் ஒரு புனிதமான ஒரு ஆத்மா. மக்களுக்காக, மக்களின் உரிமைகளுக்காக, சுதந்திரத்திற்காக போராடிய ஒரு முன்னோடி. 1947ஆம் ஆண்டு சுதந்திரம் கிடைப்பதற்கு அவருடைய ஒத்துழையாமை இயக்கம் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை உலக நாடுகள் முழுவதும் பரவி இந்தியாவின் சுதந்திரத்தை கொடுப்பதற்கு அவை உதவிகரமாக இருந்தது. எத்தனையோ தியாகிகள், போராட்ட வீரர்கள் தமிழ்நாட்டிலிருந்தும் மற்ற மாநிலங்களிலிருந்தும் அவருடைய தலைமையின் கீழே போராடி பெறப்பட்ட சுதந்திரம். இந்த சுதந்திரம் நமக்கு சும்மா கிடைத்துவிடவில்லை. ஒவ்வொருத்தருடைய ஆன்மாவிலிருந்தும் அவருடைய தியாகத்திலிருந்தும் ரத்தத்திலிருந்தும் கிடைத்த அந்த தியாகத்தினுடைய ஒரு பெருமையை இன்றைக்கு உலகமே வியந்து கொண்டாடி கொண்டிருக்கிறது.